தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இந்த செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் அந்தோனியார் ஜெபத்திலே ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்க போறோம். அவர் நம்மை அறிவார். எனவே நம்மை விடுவிக்க அவர் நம்மை தேடி வருகிறார், நம்மை ஆசீர்வதிக்க வருகிறார், நமக்கு சுகம் தர வருகிறார். எனவே பிரியமான உறவுகளே, ஆண்டவர் நம் மீது பரிவு கொண்டிருக்கிறார், இரக்கம் கொண்டிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் மீது பரிவு கொண்டிருக்கிறார், இரக்கம் கொண்டிருக்கிறார், அக்கறை கொண்டிருக்கிறார். எல்லார் மேலேயும் அவருக்கு அக்கறை. அதுக்கு சான்று தரேன். இன்றைக்கு நற்செய்தி அதை தான் சொல்லுகிறது. இன்றைக்கு நற்செய்தி எடுத்து வாசித்து பாருங்கள். மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 32லிருந்து 38 வரை உள்ள இறை வார்த்தையிலே அவர் இந்த மக்கள் மீது பரிவு கொள்கிறார். இந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவர் குறையாதான் பார்க்கிறாங்க, அவரை பழித்து இருக்கிறார்கள், பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திரண்டிருந்த மக்களை பார்த்து அவர் பரிவு கொண்டார். மத்தேயு நற்செய்தி. ஒவ்வொரு முறையுமே நாம் அழுகிற பொழுது, நாம் கவலையில் இருக்கிற பொழுது, நாம் தனிமையில் இருக்கிற பொழுது, நாம் துவண்டு போய் இருக்கிற பொழுது, எதிர்ப்புகள் மேல எதிர்ப்புகளை சந்திக்கிற பொழுது, அடி மீது அடிகளை வாங்குகிற பொழுது அவர் நம் மீது அக்கறை கொள்கிறார். நமக்கு உதவுவதற்காக அவர் காத்து கொண்டு இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி இல்ல சில சான்றுகள் தரம் பாருங்களேன், அவர் எப்படியெல்லாம் பரிவு எங்கெங்கெல்லாம் கொண்டிருந்தார் என்று. இன்றைக்கு வார்த்தை 9வது அதிகாரம் மத்தேயு 36வது வார்த்தை, திரண்டிருந்த மக்களை பார்க்கிறார், பரிவு கொள்கிறார். அப்படின்னா அவங்க பிரச்சனையெல்லாம் அவர் பார்த்திருக்கிறார். வெறும் முகங்களை அல்ல, அவர்கள் மனங்களை அவர் பார்த்திருக்கிறார், அவர் கவலையை அவர் பார்த்திருக்கிறார். எனவே ஆண்டவர் நம் மீது பரிவு கொள்கிறார். அவர் நம்ம மீது பரிவோடு இருக்கிறாருங்க. அவர்கிட்ட போகும்பொழுது அந்த பரிவு நம்ம தான் மாறிடும், அது ஆசீர்வாதமா மாறிடும். அதே போல மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரம் 14வது வாசனம், 14 அதிகாரம் வசனமும் 14 வாசித்து பாருங்கள். திரண்டிருந்த மக்களை பார்த்தால் அவர் பரிவு கொண்டார். ஆண்டவர் பரிவு பாருங்க, அங்கங்கே புலப்படுகிறது, வெளிப்படுகிறது. அது இன்றைக்கும் நமது வாழ்க்கையில நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நம்ம எங்கெல்லாம் துவண்டு போய் இருக்கிற பொழுது, தனித்து விடப்படுகிற பொழுது அவர் பரிவு கொள்கிறார், அவர் மீது இரக்கம் கொள்கிறார், அவர் நம்மை தேடி வருவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே அதே போல மத்தேயு நற்செய்தி 15வது அதிகாரம் 32வது வார்த்தையில அவர் இந்த மக்கள் கூட்டத்தின் மீது நான் பரிவு கொள்கிறேன் என்கிறார். என்றால் இவர்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள், இந்த மக்கள் மீது நான் பரிவு கொள்கிறேன் என்கிறார். ஏதாவது அவருக்கு நான் செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். எனவே எதையெல்லாம் பார்த்து ஆண்டவர் பரிவு கொண்டிருப்பார்? இந்த வார்த்தை 3 மேற்கோள் கொடுத்த பாருங்க. எதையெல்லாம் பார்த்து ஆண்டவர் பரிவு கொண்டிருப்பார் என்றால் அவர்களுடைய வலிகளை பார்த்து. எப்பொழுதெல்லாம் நாம் வலிகளோடு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஒரு பரிவும் இருக்கு, நம்புங்க. அவர் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார், நம்புங்க. அதை நம்பி அவர்கிட்ட ஜெபிக்கிற பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். எப்பொழுதெல்லாம் அவர் செவிடர்களை பார்க்கிறாரோ, குருடர்களை பார்த்தாரோ, காது கேட்காதவங்க, பார்க்க இயலாதவர்கள், அவர்கள் மீது பரிவு கொண்டார். யாரெல்லாம் அந்த பரிவை பெற்றார்களோ, யாரெல்லாம் வந்து தாவீதின் மகனே எனக்கு பார்வை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு சுகம் கொடுங்க என்று அவர் தேடி வந்தார்களோ சுகம் பெற்றார்கள். தேடி வருவோம்.
தேடி வருவோம். எதெல்லாம் நம்மளை குருடாய் மாற்றுகிறதோ, எதெல்லாம் நம்மளை செவிடா மாற்றுது அப்படின்னா, நம்மளுக்கு பொய்யானதை சொல்லி நம்ப வைக்கிறவங்க, அதெல்லாம் நம்ம செவிடாதான் மாத்துது. உண்மையை நம்ம அறிந்து கொள்வதற்கு தடையா இருக்கிற மனிதர்கள், நண்பர்கள், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்க பிள்ளைகளே கூட இருக்கலாம், உங்க அப்பா அம்மாவே கூட இருக்கலாம். இப்படி செவிடாக்கிடுவாங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க. எனவே அன்பர்களே, அப்பொழுதெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட வருகிற பொழுது உண்மையை அவர் வெளிக்காட்டுவார், அவர் வெளிப்படுத்துவார், உண்மையை வெளிப்படுத்துவார். எனவே நோயாளிகளை பார்க்கும் பொழுதெல்லாம், நோயில துவண்டு போயிருக்கிறாயா, இந்த அந்தோனியார் நாள் வல்லமையான நற்கருணை ஆண்டவர் தொடுவார், ஆசீர்வதிப்பார். துவண்டு போயிருக்கிறாயா, அவர் பரிவு கொடுக்கிறார். எனவே எந்த நோயாளியெல்லாம் அவர்கிட்ட போனாங்களோ சுகம் பெற்றார்கள், தொட்ட உடனே நலம் பெற்றார்கள். அவர் வீட்டுக்கு சென்றால் செத்தவர்கள் உயிரோடு எழுந்தார்கள். எனவே நம்பிக்கையோடு வாங்க, நோய்களை அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, நிச்சயமா விடுதலை அன்பர்களே, ஆசீர்வாதம். அவர் பெயரால் சொல்றேன், அவர் மேல உள்ள நம்பிக்கையில சொல்ல, அவர் அருகாமையில் நிற்பதால் சொல்லுகிறேன், விடுதலை அன்பர்களே. அதே போல எப்பொழுதெல்லாம் தீயாவினால் ஆட்கொள்ளப்பட்டார்களோ, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இன்னைக்கு அதிகங்க, உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அதிகம். எல்லாத்தையும் நம்புறது, இது நடந்துச்சு சொன்னா நம்புறது, அது நடந்துச்சு சொன்னா நம்புறது, உங்க வீட்டுல இது பண்ணிட்டாங்க சொன்னா நம்புவது, இந்த நம்பிக்கையை நம்ம சிதைத்து விடும் அன்பர்களே. என் ஆண்டவர் எனக்கு இருக்காரு, எனக்கு எதுவும் நடக்காது என்ற அந்த விசுவாசம். நான் பாவ சங்கீர்த்தனம் செய்து நல்லபடியா திவ்ய நற்கருணை உட்கொள்ளுகிறேன், தகுந்த தயாரிப்போடு நான் அவரிடம் போறேன் அப்படி நீ திருப்பலி ஒப்பு கொடுத்து வாங்குகிற அந்த நன்மை உன்னை விடுதலை ஆக்கும். அது எந்த கட்டா இருந்தாலும், அது எந்த சந்தேகமா இருந்தாலும், அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் உன்னை விடுவிப்பார். அந்த முழு விசுவாசத்தோடு அவரிடம் செல்வோம். எனவே அன்பர்களே, அவர் துயரங்களை பார்த்து கண்ணீரோடு கவலையோடு கஷ்டத்தோடு நாம் அமர்ந்திருப்பதை பார்த்து அன்பர்களே அவர் பரிவு கொள்கிறார். எனவே அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், சிறந்த உதாரணம் அந்த நைன் ஊரை சார்ந்த கைம்பெண். தன் ஒரே மகனை இழந்து அவர் பாடையாக எடுத்து வருகிறார்கள். சத்த அவருடைய ஒரு உடலை எடுத்து வாங்கி வருகிறார்கள். இயேசு பாடையை நிறுத்துகிறார். அந்த பெண் மீது பரிவு கொண்டார், இரக்கம் கொண்டார். அவரே கைம்பெண், கணவனை இழந்திருக்கிறார், இப்பொழுது தன்னுடைய ஒரே மகனை இழந்து விடுகிறார், எனவே தனித்து விடப்படுகிறாரே என்று பரிவு கொண்டவர் இறந்தவரை உயிரோடு எழுப்புகிறார். எனவே அன்பர்களே, அவர் பார்வை நம்ம மேல படணும். கோயிலுக்கு போங்க, நற்கருணை ஆண்டவர் முன்னாடி அமருங்க. இந்த ஆராதனையில நற்கருணை ஆண்டவர் இதுதான் ஆராதனை வைக்கிறேன். இந்த ஆராதனை காணொலி மூலமா பாருங்க, ஒப்பு கொடுத்து செபிங்க அன்பர்களே. விசுவாசம் நம்ம விடுதலை ஆக்கும். அவர் பார்வை நம்ம மேல படணும். அவர் பார்வை படுற இடத்துல நம்ம போய் நிக்கணும். அப்படி நிக்கிற பொழுது அது ஆசீர்வாதம், அது நிக்கிற பொழுது வல்லமை. அது என்ன பிரச்சனையோ, என்ன பாரமோ, என்ன கவலையோ, அப்பா உங்க பார்வையை மேல படணும்னு சொல்லி கேளுங்க. ஏனென்றால் அவர் நம்ம மீது பரிவு கொண்டிருக்கிறார், நம்மை அவர் அன்பு செய்கிறார், நம்மை அவர் நேசிக்கிறார். நன்றி ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, நன்றி அப்பா. சுகத்தாங்க, ஆசீர்வதிங்க. கவலையோடு வந்திருக்கிற பிள்ளைகள், கஷ்டங்களோடு இந்த காணொலி பார்க்கிற பிள்ளைகள், இந்த செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதம் அந்தோனியார் ஜெபத்தில் என்னவெல்லாம் கட்டுகளோ, என்னவெல்லாம் தீவினைகளோ, என்னவெல்லாம் பொல்லாப்புகளோ, வல்லமையான இறைவன் சுகம் தருவார்.
ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து திருப்பெயரால் வாழ்வீர்கள். வல்லமையான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே அவர்களை நம்புங்கள். அவரிடம் வந்தால் அவர் பார்வை படுகிற இடத்துல, அவர் பார்க்கிற இடத்துல நம்ம இருக்கணும். அவர் சன்னிதானத்துல இருக்கணும். அவர் அருகாமையில் நம்ம இருக்கிறது ஆசீர்வாதம். எனவே ஆண்டவரை தேடுங்கள், வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.